அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்ததை உறுதியாக பெற்றுக்கொண்டோம். உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்களித்ததை உறுதியாக பெற்றுக்கொண்டீர்களா என்று சொர்க்கவாசிகள் நரகவாசிகளிடம் கேட்பார்கள். அவர்கள் ஆம் என்பார். அநீதி இழைத்தோர் மீது அல்லாஹுவின் சாபம் உள்ளது என்று அவர்களுக்கிடையே அறிவிப்பாளர் அறிவிப்பார். அவர்கள் அல்லாஹுவின் பாதையை விட்டும் தடுத்தனர். அதை கோணல் வழியாகவும் கருதினர். மறுமையை ஏற்க மறுத்து கொண்டும் இருந்தனர். அவ்விரண்டுக்கும் இடையே தடுப்புச் சுவர் இருக்கும். அந்த தடுப்புச் சுவர் மேல் சில மனிதர்கள் இருப்பார்கள். ஒவ்வொருவரையும் அவர்களின் அடையாளத்தை கொண்டு அவர்கள் அறிந்து கொள்வார்கள். சொர்க்கவாசிகளை அழைத்து, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்பார்கள். அவர்கள் ஆசைப்பட்டாலும் அங்கே நுழையாமல் இருப்பார்கள். அவர்களின் பார்வைகள் நரகவாசிகளை நோக்கி திருப்பப்படும் போது, எங்கள் இறைவா, எங்களை அநீதி இழைத்த கூட்டத்துடன் சேர்த்து விடாதே என கூறுவார்கள்.